எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ரொம்பவே ஈஸியாக நல்லா டேஸ்டியாக செய்யக்கூடிய இந்த ஹோட்டல் ஸ்டைல் khara bath எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல காராபாத்துக்கு தேவையான காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு சின்ன கப் பொடுசாக நறுக்கின பீன்ஸ், ஒரு சின்ன கப் அளவுக்கு பொடுசாக நறுக்கின கேரட், கால் கப் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி, இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டு பாத்திரத்தை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் வெந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு தண்ணியை வடிச்சிட்டு காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காயை வேக வச்ச தண்ணியை எடுத்து வச்சிருக்கேன். khara bath செய்ய நம்ம இந்த வெஜிடபிள் ஸ்டாக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அகலமான கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். பருப்பு வரப்பட்டதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் பொடுசா நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், கீறின மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு பொடுசா நறுக்கின இஞ்சி சேர்த்து கலந்து விடுங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரவை ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்க. ரவை வறுப்பட்டதும் ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மக்கிட்ட காய் வேக வச்ச தண்ணி ஒன்றரை கப் அளவுக்கு இருக்குது, அதையும் சேர்த்துட்டு இன்னொரு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், பொடுசா நறுக்கின ஒரு தக்காளி, வேக வச்ச காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கடாயை மூடி ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயை ஓப்பன் பண்ணி மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு கை அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, நறுக்கின கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியாக நெய் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். நெய் சேர்க்கறதால காராபாத்துக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். டேஸ்டான khara bath தயாராகிடுச்சு. இந்த ரெசிபியை ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே சட்டுன்னு பண்ணிடலாம். இன்னைக்கு இந்த காராபாத்தை நான் தேங்காய் சட்னியும் சாம்பார் வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி கூட சாப்பிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் நிறைய tiffin recipes பண்ணியிருக்கேன். அதில் சில டிஃபன் ரெசிபீஸோட லிங்க்ஸ் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.